உடுமலை அருகே சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சண்முகவேல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் தந்தை மகன் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து அதிரடி காட்டியுள்ளனர். இந்த வழக்கின் தற்போதைய அப்டேட் என்ன என்பதை பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த குடிமங்கலம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் என்பவர் தந்தை மகன் தகராறு தொடர்பாக விசாரணைக்கு சென்றுள்ளார். இது தொடர்பாக அவர்களிடம் விசாரணை நடத்தி வந்த நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய மணிகண்டன் என்பவர் காவல்துறையினர் வருவதை அறிந்து கொண்டு தப்பி ஓடிவிட்டார். தந்தை மகன் தகராறில் காயமடைந்த தந்தை மூர்த்தியிடம் விசாரணை நடத்திவிட்டு போலீசார் மருத்துவமனைக்கு மூர்த்தியை அனுப்ப அவசர ஊர்திக்கு தகவல் தெரிவித்துவிட்டு நின்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது காவல்துறையினரை கண்டு தப்பி ஓடிய மணிகண்டன் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் சண்முகவேல் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுகுறித்து தகவலறிந்த குடிமங்கலம் போலீசார் உயிரிழந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட தந்தை மூர்த்தி மற்றும் அவரது இளைய மகன் தங்கபாண்டியன் ஆகியோரை கைது செய்த நிலையில் முக்கிய குற்றவாளியான மணிகண்டனை ஐந்து தனிப்படை அமைத்து வலை வீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் மணிகண்டன் நேற்று இரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மணிகண்டனிடம் விசாரணை நடத்த போலீசார் சம்பவ இடத்திற்கு அவரை அழைத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து தாக்குதலுக்கு பயன்படுத்திய அரிவாளை மறைத்து வைத்திருந்த இடத்தை காட்டுவதற்காக மணிகண்டனை உப்பாறு ஓடை அருகே போலீசார் அழைத்துச் சென்றனர். அப்போது மணிகண்டன் அந்த அரிவாளை எடுத்து உதவி ஆய்வாளர் சரவணகுமாரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு வலது கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தப்பி ஓட முயற்சி செய்த மணிகண்டனை தலையில் சுட்டனர். தொடர்ந்து படுகாயமடைந்த சரவணகுமாரை உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். துப்பாக்கியால் சுடப்பட்ட குற்றவாளி மணிகண்டனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் படுகாயத்துடன் வந்த சரவணகுமார் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் மணிகண்டனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உடற்கூராய்வு நடைபெற்று வருகிறது. இச்சம்பவத்தில் படுகாயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமாரை திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் அசோக் மற்றும் மேற்கு மண்டல டிஐஜி நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து இச்சம்பவத்தில் தொடர்புடைய மணிகண்டனின் தந்தை மூர்த்தி மற்றும் சகோதரர் தங்கபாண்டி ஆகியோரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.